நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து கோதுமை மாவு எள்ளு வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் வந்து சீடையெல்லாம் சிலருக்கு வந்து செஞ்சு எண்ணெயில் போடுறதுக்கு வெடிச்சிருமோ என்னமோன்னு பயப்படுவீங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த ரெசிபியை பாருங்கள். அந்த இது சாப்பிடும்போது சீடை மாதிரியே இருக்கும். நான் பிஸ்கட் கட்டர் வச்சு செஞ்சுருப்பேன், அதை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்கு. உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. ஒரு ஆளாக்கு கோதுமை மாவு சலிச்சு எடுத்துருக்கோம். தலை தட்டாமே ஃபுல்லாக வைங்க. தேங்காய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனு, உப்பு கால் டீஸ்பூனில் பாதி, எள்ளு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் அஞ்சு, அரை ஆளாக்கு சர்க்கரை, கால் ஆளாக்கு தண்ணி வச்சுருக்கோம். தேவையானது ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய், ஏலக்காய், ஜீனியும் போட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம். உப்பு போட்டாச்சு. ஏலக்காயை போட்டுக்கலாம். இதை ஒரு சுற்று விட்டுட்டு அப்புறமேல் சர்க்கரையை போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். மிக்சியில் அரைச்சாச்சு. இதை பொடிச்சதை இதில் போட்டுக்கலாம். போட்டு கோதுமை மாவை கோதுமை மாவை இதில் சேர்த்துடலாம்.
எள்ளு எள்ளையும் போட்டுக்கலாம். போட்டு இதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்ற போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கலாம். இதை நம்ம பிணைஞ்சிக்கலாம். அப்படியே நல்லா அழுத்தி பிணைஞ்சிக்கலாம். நம்ம நம்ம வந்து இந்த பிணைஞ்சதை இப்படி கொலக்கட்டை மாதிரி வச்சோம்னா இப்படி இருக்கணும். இதுதான் நல்லா பதமாக இருக்கும். இதில் இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துருக்கோம், நெய் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். இல்லைன்னா நிறையா போயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் செஞ்சிடலாம். எக்ஸ்ட்ராலாம் வேறு எதுவுமே இல்லை, நெய் கோதுமை மாவு தான். கொஞ்சம் கொஞ்சம் இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ இதை வந்து சப்பாத்தி கல்லில் அப்படியே தட்டிக்கலாம்.
கட்டையில் வச்சு அப்படியே இது பண்ணிக்கலாம். இது பிஸ்கட் கட்டரு. இது வந்து கூராக இருக்க மாதிரி இருக்குது, கட் பண்ணுறதுக்கு இதாக இருக்கும். இந்த இப்படி வருது. இது எல்லாத்தையும் கட் பண்ணி இதே மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப திக்கு இல்லாமல், ரொம்ப மெலிசாக இல்லாமல். இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இது குக்கீஸ் வந்து முப்பத்தி நாலு குக்கீஸ் வருது. ஒரு ஆளுக்கு தான் போட்டோம். இது மாதிரின்றப்ப பையங்களுக்கு ஸ்நாக்ஸ் வச்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். தேவையானது ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுட்டு கூட அப்புறம் வேற எதுவும் பண்ணிக்கலாம். இப்போ செக்காயில் ஊற்றிருக்கேன், கடலெண்ணெய் செக்கெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் காஞ்சதும் கொஞ்சம் கையில் வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு.
அதை பிஸ்கட்டு போடலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். கட்டுரை இல்லாட்டிலும் கத்தியில் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் இருக்க போய் இதை மாதிரி போடுறேன். பெரிய சட்டியில் போட்டோம்னா ரொம்ப எண்ணெய் ஆகணும். குட்டி சட்டியில் நம்ம போடுறதே ஒரு ஆளாக்கு இந்த கணக்கு தானே. அதனால இந்த சட்டின்றப்ப ஈஸியாக இருக்குது. எண்ணெயும் இழுக்கிறதுல கம்மியாக ஊற்றிக்கிறோம். இப்போ மேலே வந்து இந்த எள்ளு போட்டதெல்லாம் மிதக்குதில்ல, அடுத்த டைம் போடுறப்ப சில்வர் வடிகரண்டி வச்சோம்னா அதை எள்ளை ஃபுல்லாக அரிச்சிடலாம். மிதக்குது பாருங்க. முதல்ல எடுத்தோடனே சாப்பிட்றப்ப வேகாத மாதிரி தான் மொறுமொறுப்பு இருக்காது. வறுத்து கொஞ்ச நேரம் கழிச்சுன்றப்ப அந்த பொறுபொறுப்பு இருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். இதை பாருங்க, எடுத்தாச்சு. இந்த ரெடி ஆயிடுச்சு.
நல்லா பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. ம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. ரொம்ப நன்றி.